Ninety six ninety nine batch knitting technology. So இப்போ வந்து இன்னைக்கு நடந்த ஃபங்க்ஷன் வந்து twenty fifth year silver jubilee reunion function வந்து எங்கள் காலேஜில் நடத்தியிருக்கோம். ஸோ இதில் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டில் டிப் பாலிடெக்னிக்கில் படித்த எல்லா டிபார்ட்மெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இங்கே கேதர் ஆகிருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து அவுட் ஸ்டேஷன், அதாவது அவுட் ஆஃப் இந்தியாவிலேருந்து எல்லாம் வந்து கேதர் ஆகி எல்லாம் இந்த ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கோம். We are very feeling very energetic and after seeing the friends வந்து we are further ten years younger than the right now. So we are so energetic. Thank you guys. And நாங்கள் எல்லாருமே வந்து இந்த காலேஜுக்கு வந்து ரியலி வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த காலேஜில் படித்ததுக்கு. So thanks for P S G College of Technology and Polytechnic. Thanks.
எங்கள் டீச்சர்ஸையும் நாங்கள் இன்வைட் பண்ணியிருக்கோம். ஸோ எங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி எடுத்த டீச்சர்ஸ் எல்லாருமே எங்களுக்காக ரொம்ப தூரத்துலேருந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க. So we also feel so blessed. அந்த வைப்ரேட்.